தமிழ் ஜோதிடம் நம்மை நாம் அறிவோம். ஜோதிட பயிற்சியின் முதல் பாடம் கிரகமண்டல விளக்கம். அனைவரும் நான் சொல்வதை கேட்டு அல்லது பார்த்து ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வரவும். எழுத எழுத மனதில் பதியும். ஜோதிடக்கலை என்பது மனதிலும் மூளையிலும் நன்றாக பதிந்தால் மட்டுமே நம்மால் சொல்லும் பல விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் அது மிகவும் குழப்பமாக இருக்கும். கிரகத்தின் சேர்க்கையும் வைத்து ஒரு பலன் எடுக்கும் பொழுது அதே கிரகம் அடுத்த ஒரு வேறு ஒரு கிரகன் பார்வையின் மூலம் மாறுபடும். இது என்னுடைய ஜாதகத்தில் நாம் நான் பிறந்த அதே நேரத்திலும் அதே போல் மற்றொருவரும் அதே நேரத்தில் பிறந்த ஜாதகத்தை பார்த்ததுக்கு பிறகுதான் எனக்கு ஜோதிடத்தின் மீது ஆர்வமே வந்தது. இது ஏன் இந்த வித்தியாசங்கள் என்பது அதை ஆராய்வதற்கு எனக்கு பத்து வருடங்கள் மேலே ஆனது. நான் ஃபேஸ்புக்கு பகுதியில், முகநூல் பகுதியில் கடந்த ஒரு பதினைந்து வருடமாக உள்ளேன். ஆனால் இப்பொழுது ஒரு ஏழு எட்டு வருடமாக தான் அனைவருக்கும் ஜோதிடம் பார்ப்பதற்கே முற்பட்டேன். அதுவரை சில உண்மை நிலைகளை தெரிந்து கொள்வதற்கோசம் ஆராய்ச்சியிலே ஈடுபட்டு வந்தேன். சரி, ஜோதிடம் கற்றுக்கொள்ள முதல் முதல் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கிரகம் சூரியன். வளிமண்டலத்தில் சூரியனை மையமாக வைத்து அதனிடம் ஒளி வாங்கி மற்ற எல்லா கிரகங்களும் சுற்றி வரும் பாதை அது நீள்வட்ட பாதை, முட்டை வடிவமாக இருக்கும். பல கோடி நட்சத்திர கூட்டம் இருப்பினும் ஜோதிட சாஸ்திரத்தில் பூமி சுற்றி வரும் பகுதியை இருபத்தேழு நட்சத்திரமாக பிரித்து அதன் பாதையிலே மேலே கடகரேகை, கீழே கடக மகர ரேகை வழியாக பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டும் சூரியனும் சுற்றி வரும். இந்த வழியே ஒன்பது கிரகங்களின் சுற்றி வரும். அந்த பாதையை முன்னூற்றி அறுபது பாகை டிகிரி கொண்ட உள்வட்ட பாதையை எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இது பன்னெண்டு ராசியாகவும் ஒரு ஒரு ராசிக்கும் முப்பது பாகை கொண்டதாகவும் வடிவமைத்து வைத்தார்கள். ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு பாகைக்கும் மாறுபட்ட குணாதிசயங்கள் இருக்கும். அதனால் ஒரு மண்டலத்தில் ஒரு கிரகம் அமைந்தால் அந்த கிரகத்தின் குணாதிசயம் ஒரே மாதிரி இருக்கும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. பூமி தன்னைத்தானே சுற்றி மேற்கிலிருந்து கிழக்காக சூரியனை பார்த்து அதனிடம் கதிர்வீசி கதிர் சக்தி வாங்கி கொண்டு சுற்றி வருகிறது. இதனால் இரவு பகல் உண்டாகுகிறது. ஒரு உருண்டை மீது வெளிச்சம் படும்போது ஒரு பகுதி இருட்டாகவும் மற்றொரு பகுதி வெளிச்சமாகவும் இருக்கும். இதுதான் இரவு பகல். ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியன் தான் வான்பாதையை தினசரி இருபத்தி நான்கு மணி நேரம் சுற்றி வர ஒரு பாகை நகர்கிறது என்று கணித்து வைத்தார்கள். அதேபோல் சூரியன் வடக்கிலிருந்து தெற்கே சுற்றி வர முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் ஆறு மணி நேரமும் ஆகின்றது. சூரியனை விட்டு விலக விலக கிரகங்களுடைய வேகம் குறைகின்றது. பூமியும் எல்லா கிரகங்களும் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனும் சுற்றி வருகிறது. பூமியின் இடமிருந்து பின்னால் விலகியிருக்கும் கிரகங்கள் செவ்வாய், குரு, சனி. பூமிக்கு அருகில் உள்ள கிரகம் புதன், சுக்கிரன். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சுற்றி வரும் ஒரே கோள் சந்திரனாகும். ஆனால் சந்திரனுக்கு கிரக அந்தஸ்து கொடுப்பதில்லை. பூமியின் துணைக்கோள், பூமியின் பூமியோடு ஒற்றி உறவாடி சூரியனை சுற்றி வரும்.
சூரியன் சந்திரனை மையப்படுத்தியே ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் கணிக்கப்படுகிறது. சூரியனை மையப்படுத்தி லக்னமும் சந்திரனை மையப்படுத்தி உன்னுடைய வழி மனிதனின் வழிகாட்டியான தசை கணிக்கப்படுகிறது. சந்திரன் ஒரு பாகை செல்ல ஒரு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிடம் ஆகும். செவ்வாய் ஒன்றரை நாளில் ஒரு பாகை நகர்கின்றார். சூரியன் தினமும் ஒரு பாகை நகர்கிறார். புதன் ஒரு நாளைக்கு ஒன்றரை பாகை நகர்கிறார். ஆயினும் சூரியன் அருகில் இருப்பதால் இதனுடைய நிலை அடிக்கடி மாறுதல் ஏற்படும். புதன் உடைய தன்மை ஒரு பாதரசம் போன்றது. பாதரசம் வெப்பத்தால் நெடுநேரம் வைத்தாலும் அதனுடைய தன்மையும் குறையாது, அதனுடைய அளவும் குறையாது. அதனால்தான் பூமியில் அருகிலே ஒட்டி உறவாடி சுற்றி கொண்டிருக்கிற ஒரே கிரகம் புதன் மட்டுமே.
சனி ஒரு டிகிரி நகர முப்பது நாட்கள் எடுத்துக்கொள்ளும்.
வேழன் குரு ஒரு வருடத்தில் ஒரு ராசி முப்பது பாகையை கடக்கின்றது. சுக்கிரன் தினசரி ஒரு பாகை நகரும்.
சனி கிரகம்
மண்டலம் நகர இரண்டரை ஆண்டு காலம் ஆகும். மற்ற ஏழு கிரகமும் கிழக்கே இருந்து மேற்கே சுற்றி வரும். ஆனால் ஜாதகத்தில் ராகு கேது என்று ஒன்று எழுதப்பட்டிருக்கும். இது மேற்கிலிருந்து கிழக்காக எப்பொழுதுமே வக்கரத்திலே சுற்றி வரும். ராகு கேது ஒரு பாகை கடக்க சரியாக பதினெட்டு நாட்கள் எடுத்துக்கொள்ளும். வான் மண்டலத்தில் ஒரே சீராக அக்கரமின்றி எப்பொழுதும் சுற்றி வரும் ஒரே கிரகம் பூமி மட்டுமே. அதனால் பூமியில் மனிதன் வாழ அனைத்து சக்திகளும் நிரம்பி இருக்கின்றது. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனுக்கு வக்கரம் கிடையாது என்று சொல்லப்படுகிறது. அதுபோல் ராகு கேது எப்பொழுதுமே வக்கரமாகவே பின்னோக்கியே செல்லும். ராகு கேது ஏன் ராகு கேது சாயா கிரகம், நிழல் கிரகம் கிரகம் என்று சொல்லப்படுகிறது. சூரியனுடைய ஒளிக்கதிர் பூமியின் வெளிவட்ட பகுதியின் மேல் பகுதியில் படும் பொழுது பூமியை தாங்கி பிடிக்கும் அட்சய ரேகையான கடகரேகை, மகர ரேகை என்று ஒரு ரேகை உள்ளது. அந்த ரேகை மீது சூரியனுடைய வெளிச்சம் படும் பொழுது வட துருவத்தில் ஒரு நிழலும் தென் துருவத்தில் ஒரு நிழலும் விழுகிறது. அந்த நிழல் தான் ராகு கேது. இதுவே அந்த நிழலில் சந்திரன் குறுக்கே செல்லும் பொழுது சூரிய ஒளியும் பூமி நிழலும் ஒரே நேர்கோட்டில் இருந்தால் கிரகணம் ஏற்படும். இது வருடத்தில் இரண்டு முறை நடக்கும். சந்திர கிரகணம் நடக்கும் பொழுது இரவு நேரம் சென்னை இந்தியாவில் இருந்தால் நமக்கு தெரியும். சூரிய கிரகணம் ஏற்படும் பொழுது பகலில் இந்திய நேரம் இருந்தால் நமக்கு தெரியும், அல்லது மற்ற நாடுகளில் தெரியும். இது வருடத்தில் இரண்டு வருட இரண்டு முறை மட்டும் சூரியனும் சந்திரனும் ராகுவோ அல்லது கேதுவோ நூற்றி எண்பது டிகிரி எதிர்ப்புறத்தில் பூமி இருந்தால் கிரகணம் ஏற்படும். சூரியனை பூமி நீள்வட்ட பாதையில் சுற்றுகின்றது என்று சொல்லியுள்ளேன். அதேபோல் பூமியும் நீள் உருண்டை வடிவத்தில் உள்ளதால் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரத்தை சுற்றி வரும் காலத்தை நூற்றி எண்பது டிகிரி உள்ள ஒரு வருடத்தில் இரண்டு அயனங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது வடக்கே இருந்து தெற்கே செல்லும் காலம் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை. ஆனால் ஆங்கிலேயருடைய கணக்குப்படி ஜூலை இருபத்தி ஒன்று முதல் ஜனவரி இருபது வரை உள்ள காலம் தட்சிணாயன காலம் என்றும், தெற்கே இருந்து வடக்கே செல்லும் காலம் தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை. அதேபோல் ஆங்கிலேயருடைய கணக்குப்படி ஜனவரி இருபத்தொன்று முதல் ஜூலை இருபது வரை உள்ள காலம் உத்தராயண காலம் என்று அழைக்கின்றார்கள். அந்த முன்னூற்றி அறுபது டிகிரியை இந்த பன்னெண்டு மாதத்தை தமிழ் மாதத்தில் நாம் பெயர் வைத்துள்ளோம். ஆங்கிலேயர்கள் ஆங்கிலத்தில் பெயர் வைத்துள்ளார்கள். அந்த பன்னிரண்டு மாதமும் ஒரு ஒரு மாதமும் வச்சனங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று வளர்பிறை என்றும் மற்றொன்று தேய்பிறை என்றும். சூரியனுக்கு ஒரு வருடத்தில் இரண்டு காலம், சந்திரனுக்கு ஒரு மாதத்தில் இரண்டு காலம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும். நன்றி, வணக்கம்.